லோகவீரம் மகாபூஜ்யம்.
அம்பாடத்து மாளிகா ஐயப்பன் திருக்கோவில் கேரள மாநிலத்துல எர்ணாகுளத்துல மஞ்சப்புற கிராமத்துல இருக்கக்கூடியதுதான் இந்த திருக்கோவில். இந்த அம்பாடத்து குடும்பத்தினர் இப்பவும் ஐயப்பனுடைய ஒரு பொக்கிஷத்தை பாதுகாத்துட்டு வராங்க. ஐயப்ப சுவாமிகள் சபரிமலைக்கு போகும்போது கண்டிப்பா போக வேண்டிய ஒரு திருக்கோவில் இந்த திருக்கோவில்னு சொல்லலாம். ஏன்னா சபரிமலை ஐயப்ப சன்னிதானம் திறந்திருக்கும் காலகட்டத்துல மட்டும்தான் இந்த திருக்கோவிலும் திறந்திருக்கும். ஐயப்ப சுவாமி பிராமணர் வடிவத்துல வந்து கொடுத்த மூங்கில் குச்சு, கல்லு, விபூதி கிழிய இப்பவும் அம்பாடத்து மாளிகா ஐயப்பன் திருக்கோவில்ல வச்சு பாதுகாத்துட்டு வராங்க. கேரளாவுடைய ராஜ பரம்பரை, அதாவது ராஜாக்களுடைய அரசாணையின் படிதான் இந்த அம்பாடத்து தரவாடு இந்த குடும்பத்தினர் மட்டும்தான் வழி வழியா சந்திரக்காரரா வரணும் அப்படிங்கிறது அரசாணையா பிறப்பிக்கப்பட்டது. அதனால இப்ப வரைக்கும் இந்த குடும்பத்தினர் தான் அந்த பதவியில இருக்காங்க. மணிகண்ட சுவாமி பந்தள ராஜ்யத்துக்கு திரும்பி வந்த உடனே அங்க இருந்த சேனாதிபதி மற்றும் மந்திரிகள் எல்லாம் மணிகண்ட சுவாமியில குசு குசுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது இந்த மாதிரி வந்து வாபரன் அப்படிங்கிற கடல் கொள்ளையன் தங்களுடைய கடல் வணிகத்தை முழுசா அழிச்சிட்டதாகவும், அதே மாதிரி உதயணன் என்ற அரசனும் போர் தொடுக்க தயாரா இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தையும் மணிகண்டன் கிட்ட சொல்லியாச்சு. மணிகண்டனுக்கு தான் தெரியும்ல உளவாளிகளே இவங்க தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த. அதை தெரிஞ்சுக்கிட்டு மணிகண்ட சுவாமி என்ன சொன்னார், சரி நான் வாபரனை நான் நேர்ல பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய படையை திரட்டிக்கிட்டு முழு ராஜ அலங்காரத்தோட கடலை நோக்கி சென்றார் மணிகண்ட சுவாமி. குதிரையிலிருந்து இறங்கிய மணிகண்ட சுவாமி நேரா படகை நோக்கி செல்ல அங்க வாபரன் ஒய்யாரமா வந்து தூங்கிக்கிட்டு இருந்தாப்ல. கூட எல்லா ஆட்களையும் வச்சுக்கிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாப்ல. வாவரன் கண் விழிச்சு பார்க்க அப்போ ராஜ அலங்காரத்தோட இருந்த மணிகண்ட சுவாமியை பார்த்து உடனே இழுத்து கட்டுங்க அப்படின்னு சொல்லி கண்ணு மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள பக்கத்துல இருந்த எல்லாருமே வந்து காணாம போயிட்டாங்க. தன்னந்தனியா அந்த கடலுக்கு நடுவுல வாபரன் நின்னுக்கிட்டு இருந்தாப்ல. அப்ப வாபரனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. மணிகண்ட சுவாமியுடைய கழுத்துல அந்த மணிகள் வந்து மின்ன ஆரம்பிச்சிருச்சு. அதுல இருந்து திடீர்னு ஒரு நெருப்பு பிழம்பு தன்னை நோக்கி வருவதை வாபரன் உணர்ந்தான். என்ன பண்றதுன்னு தெரியாம வாபரன் முழிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ அந்த நெருப்பு பிழம்பு நேராக வாவரனுடைய நெத்தியில வந்து பதிஞ்சது. அப்போ ஒரு சில நிமிடங்கள் எங்க போறோம்னு தெரியாம ஒரு மாயமான உலகத்துக்கு வாபரனுடைய நினைவு போச்சு. எங்கன்னு பார்த்தோம்னா கைலாயத்துல பரமேஸ்வரன், பார்வதி, கணபதி, முருகப்பெருமான், ஹரிஹரசுதன், வாபரன், அதுக்கப்புறமா பூதகணங்கள் எல்லாத்தோடவும் நின்னுகிட்டு இருக்க அங்க ஹரிஹரசுதன் வந்து வாபரனை பார்த்து சிரிக்கிறாப்புல. அந்த அழகான முகம் திடீர்னு கண்ணை விழிச்சு பார்த்தா அந்த மாயலோகத்துல பார்த்தா அதே முகம் இங்க ஹரிஹரசுதன். அப்போ இது என்னுடைய சுவாமி, என் சுவாமி கூடவா நான் சண்டை போட ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லி முழிக்க ஆரம்பிச்சுட்டான். அப்ப மணிகண்ட சுவாமி வாபரனை பார்த்து கேட்டாப்புல, என்ன வாபரா, உனக்கு என்னை எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கா அப்படின்னு மணிகண்ட சுவாமி கேட்டாப்ல. என்ன சொல்றதுன்னு தெரியல. மணிகண்டா, நானா உன் கூட வந்து சண்டை போட வந்திருக்கேன்னு சொல்லி காலில் தொப்புன்னு விழுந்துட்டாப்ல. அப்போ மணிகண்ட சுவாமி சொன்ன விஷயம் என்னன்னா, எல்லாருமே தவறுகள் செய்யதான் செய்வாங்க. ஆனா எப்போ அந்த தவறை நீ உணர்ந்துட்டியோ அப்பவே உனக்கு மன்னிப்பு கிடைச்சிருச்சு. இனிமேலாவது நல்ல வழியை பார்த்து நீ போ, கண்டிப்பா மோட்சத்துக்கான வழி அது மட்டும்தான் அப்படின்னு தொட்டு தூக்கின உடனே வாபரனுக்கு தன்னுடைய நண்பனுடைய அரவணைப்பு புரிய ஆரம்பிச்சிருச்சு. வாபரன் நல்ல நண்பனா மாறிட்டாரு. மணிகண்ட சுவாமியும் வாபரனும் போருக்கு கிளம்புறதுக்கு தயாரா ஆயிட்டாங்க. அப்போ போர் முகூர்த்தம் குறிக்கப்பட்டது. பந்தளத்து ராஜா கிட்டையும் ராணி கிட்டையும் மணிகண்ட சுவாமி ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு போருக்கு கிளம்பிட்டாரு. அப்போ அம்பாடத்து தரவாடு கூட ஐயப்ப சுவாமி கூட போர் பயிற்சி எடுத்த மாணவர்கள் எல்லாரும் ஒன்றாக சேர அம்பாடத்து தரவாடு மற்றும் அவங்க கூட வந்தவங்க எல்லாரும் ஐயப்ப சுவாமிக்கு மெய் காப்பாளர்களாக இருக்க ஆலப்புழை சங்கத்தினர் அவங்க கூட சேர்ந்து கிளம்பிட்டாங்க. இவங்க எல்லாம் ஒரு வழியா வந்து மேல கருடன் வட்டமிட இதான் நல்ல நேரம் நினைச்சு எல்லாருமே மணிகண்ட சுவாமியோட கிளம்பிட்டாங்க. ஒரு வழியா வந்து எருமேலியை அடைந்தார்கள். அதாவது இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது பெரிய பாதை எப்படி உருவாச்சு, அம்பாடத்த தரவாடு ஆலப்புழை சங்கத்தினருக்கும் எப்படிப்பட்ட ஒரு சம்பந்தம் அப்படின்ற விஷயத்த சொல்றேன். பெரிய பாதை ஐயப்ப சுவாமி பக்தர்கள் எல்லாருக்குமே வந்து நல்லாவே தெரியும். இந்த பெரிய பாதை உருவான கதையை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். மணிகண்ட சுவாமி உதயணன் என்ற அந்த கொடுமையான அரசனை எப்படியாவது படையெடுத்து தாக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிளம்பியாச்சு. ஒரு வழியா எருமேலியை அடைஞ்சாச்சு. சரி, இனிமே போறது ஒரு பயங்கரமான காட்டு வழி. அப்படி இருக்கும்போது அந்த உதயணன் ஆட்களுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உடம்பு முழுக்க சாயம் பூசிக்கிட்டாங்க. கூட்டத்துல இருக்கவங்க எல்லாரும் உடல் முழுக்க சாயம் பூசிக்கிட்டாங்க. அங்க இருந்த இலை பூக்கள் இதால வந்து தங்களை வந்து அலங்காரம் பண்ணிக்கிட்டாங்க. அதாவது உதயணனுடைய ஆட்களுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கையில சிலம்பு, அப்புறம் வந்து கத்தி, அதுக்கப்புறமா சலங்கை, சங்கு முழக்கத்தோட எப்படியாவது அந்த காட்டை வந்து வெட்டி வெட்டி இந்த ஆலப்புழை சங்கத்தினர் சரிப்படுத்த மணிகண்ட சுவாமி தன்னுடைய படையோட அந்த பக்கமா கிளம்பி போனாங்க. அப்படி உருவானதுதான் பெரிய பாதை. ஒரு வழியா உதயணனை அடைந்தார்கள். ஐயப்ப பக்தர்கள் எல்லாரும் எருமேலியில இதே மாதிரி சாயம் பூசிக்கிட்டு தான் பேட்டை துள்ளுவாங்க. இப்ப அதற்கான அர்த்தம் என்னன்னு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மணிகண்ட சுவாமியும் மெய்காப்பாளர்கள் எல்லாரும் சேர்ந்து உதயணனை நோக்கி அந்த காட்டு பகுதியில காட்டை வெட்டிக்கிட்டே போயிட்டாங்க. உதயணனை அடைந்தார்கள். உதயணன் வந்து ஒரு துஷ்டமான அரசன், ரொம்ப ஒரு கொடூரமானவன். அந்த உதயணன் வந்து மணிகண்ட சுவாமிய அங்க கம்பீரமான தோற்றத்தோட பார்க்கும்போது உதயணன் கையில இருந்த எல்லா ஆயுதங்களையும் கீழே போட்டுட்டான். கீழே போட்டுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம மணிகண்டா அப்படின்னு சொல்லி அவருடைய காலில் போய் விழுந்துட்டான். விழுந்துட்டு என்னை மன்னிச்சிரு மணிகண்டா, என்னை மன்னிச்சிரு, உன்கிட்ட போய் நான் இப்படிப்பட்ட ஒரு போர் நடத்துறதுக்கு நான் நினைச்சேன்னா என்னை மன்னிச்சிரு மணிகண்டான்னு சொல்லி காலில் விழுந்து கதற ஆரம்பிச்சுட்டான். உடனே மணிகண்ட சுவாமி ரொம்பவே சாந்த ஸ்வரூபமா அவனை பிடிச்சு தூக்கி எழுப்பி, உதயனா, அதாவது அகம்பாவம் அப்படிங்கிறது அலங்காரம் கிடையவே கிடையாது. அந்த அகம்பாவம் அப்படிங்கிறது எப்பேற்பட்டவனையும் அழிச்சிரும். அதனால உனக்கு அந்த அகம்பாவம் வேண்டாம், நான் சொல்றபடி கேளு. நீ மனசு மாறிட்ட, உன்னை நான் மன்னிச்சிட்டேன், நீ இப்பவே இந்த பந்தளத்து ராஜ்யத்தை விட்டு போயிடு, இந்த சபரி என்னுடையது அப்படின்னு ஐயப்ப சுவாமி சொன்னாப்புல. உதயணன் மறு பேச்சு பேசல, ஐயப்ப சுவாமி மன்னிச்சிட்டார். இதை விட ஒரு பெரிய கொடுப்பனை என்ன வேணும்? அதனால உதயணன் அந்த இடத்தை விட்டு போயாச்சு. அதுதான் இன்றைய சபரிமலை. ஐயப்ப சுவாமி யாரையும் எதுவுமே செய்யவே இல்லை, ரத்தமும் சிந்தவே இல்லை. ஆனா வெற்றி களிப்போட அந்த காட்டு பக்கத்திலே திரும்பவும் வந்தாப்புல. அந்த வெற்றி களிப்புல பேட்டை துள்ளலோட வந்த அந்த ஞாபகம் தான் இன்ன வரைக்கும் பேட்டை துள்ளல் என்ற நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. அப்ப ஐயப்ப சுவாமி என்ன சொன்னாங்க, உங்க குடும்பத்தினர் நீங்க யார் இந்த பக்கம் வந்தீங்கனாலும் பெரியவருடைய துணையோட, அதாவது இன்னைக்கு குருசாமியோட துணையோட எல்லா சுவாமிகளும் போவாங்க, அந்த மாதிரி யாருடைய துணையோட நீங்க வரீங்களோ அப்ப இந்த இடத்துக்கு வந்து நீங்க பெரியவங்க சின்னவங்க ஏழை பணக்காரன் இந்த எந்த ஒரு பேதமும் இல்லாம உங்ககிட்ட இருக்க அகம்பாவம் பாவம் எல்லாத்தையும் மூட்டை கட்டி தூக்கி போட்டுட்டு சாயத்தை பூசிக்கிட்டு இங்க பேட்டை துள்ளிட்டு சந்தோஷமா நீங்க சபரிமலை ஏறணும் அப்படிங்கிறது ஐயப்பனுடைய வாக்கு. அதுதான் இன்றும் பேட்டை துள்ளல் என்ற நிகழ்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. ஐயப்ப சுவாமி சொன்ன வாக்கிற்கு இணங்க அவர் சொன்ன அந்த பேட்டை துள்ளல் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையுமே அம்பாடத்து தரவாடு குடும்பத்தினர் தலைமுறை தலைமுறையினரா பல தலைமுறைகளா வந்து பாதுகாத்துட்டு வந்தாங்க. அதுல வந்த ஒரு சந்ததியினர் தான் கேசவன் பிள்ளை அப்படிங்கிற ஒரு பெரியவர். அவர் வந்து சந்திரக்காரரா வந்து இருந்தாரு. அவரும் வந்துட்டு ஐயப்ப சுவாமி சொன்ன மாதிரி எல்லா விஷயங்களையும் பத்திரமா பாதுகாத்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு வருஷமும் மார்கழி 18ஆம் தேதி ஆலங்காட்டு சங்கத்தினர் எல்லாரையுமே சேர்த்துக்கிட்டு ஐயப்ப சுவாமி திருக்கோவிலுக்கு இவர் வந்து வழி நடத்தி கூட்டிட்டு போறது ஒரு வழக்கமாவே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சமயம் வந்து அவங்க கிளம்புறதுக்கு, ஐயப்ப சுவாமி கோவிலுக்கு கிளம்புறதுக்கு தயாராயிட்டாங்க. அப்போ மார்கழி 18 வரப்போகுது. அப்ப திடீர்னு வந்து திருவிதாங்கூர், அதாவது திருவிதாங்கூர் மகாராஜாவுடைய வடக்கு திக்கினை பார்த்துக்கொள்ளும் சந்திரக்காரரா தான் இவங்கெல்லாம் இருக்காங்க. அப்போ அந்த ராஜா கிட்ட இருந்து உத்தரவு வருது, அதாவது கோவில் நிர்வாகத்துல ஒரு கணக்கு பார்க்கணும், அதனால உடனே கேசவன் பிள்ளை வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கேசவன் பிள்ளையும் இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தானே இருக்கு, அதனால சீக்கிரமா போய் கணக்கெல்லாம் முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்போட கேசவன் பிள்ளை கிளம்பிட்டார். அப்போ ஆனா இவங்க மார்கழி 18ஆம் தேதி இந்த ஆலங்காட்டு சங்கத்துல இருக்க அந்த கூட்டம், அந்த மக்கள் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க பெரியவர் வரட்டும்னு. ஆனா கேசவன் பிள்ளை வரல. காத்திருந்து காத்திருந்து இவங்களும் கிளம்பிட்டாங்க. பெரியவர் வந்தாரு. அப்போ வந்து இந்த அம்பாடத்து இந்த வீட்டுல ஒரு நாற்காலியில மௌனமா உட்கார்ந்துட்டாரு. ஐயப்பா, நான் என்ன தப்பு பண்ணேன்? என் விரதத்துல ஏதாவது குற்றம் இருந்தா மன்னிச்சிரு ஐயா, எதுக்காக எனக்கு இப்படி ஒரு சோதனை அப்படின்னு சொல்லி கண் கலங்கி இருக்கும்போது ஏதோ ஒரு அசரறி அவர் காதுல விழுந்துச்சு. உடனே வந்து சபரிமலை கிளம்புறதுக்கு ஆயுதமாயிட்டாரு. உடனே அவரு கிளம்பிட்டாரு. அப்பெல்லாம் பார்த்தோம்னா பெரிய வாகன வசதிகள்லாம் இல்லாதனால ஒத்தையடி பாதையில தான் கிளம்பி போகணும். ஒரு 10 நாள் ஆகும்.
அவர் உடனே கிளம்பி அந்த 18ஆம் தேதி 19ஆம் தேதி கிளம்பி அவர் வந்து ஒரு 10 நாள் அந்த பயணமா கிளம்பிட்டாங்க. ஒத்தையடி பாதையில போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பிராமணர், வசீகரமான ஒரு முகம், கையில வந்து ஒரு மூங்கில் கழி, விபூதி பை, அப்புறம் ஒரு விக்ரம் கையில வச்சுக்கிட்டு இந்த பெரியவர் கேசவன் பள்ளியை பார்த்து, நீ தனியா தானே போற, நானும் உன் கூட வரட்டுமா, ஒரு வழித்துணையா இருக்குமே அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் ஐயப்ப சரண கோஷம் போட்டுக்கிட்டே வந்து அந்த ஒத்தையடி பாதையில போனாங்க. ஒரு கட்டத்துல ஒரு கோவில்ல ஏறி, ஒரு சின்ன கோவில், ஒரு வழிபாதையில வந்துட்டு ஒரு கோவில்ல ஏறி, சரி இந்த சாமி தரிசனம் பார்க்கறதுக்காக மேலே ஏறி நின்று பார்த்துட்டு வரேன்னு சொல்லி அந்த பிராமணர் இதெல்லாம் இவர் கையில கொடுத்துட்டு அந்த கோவில் உச்சிக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாரு. இவரும் கீழே இருந்தே வந்து அவர் வரட்டும் வரட்டும்னு காத்துட்டு இருந்து கொஞ்சம் அசதியில வந்து தூங்கிட்டார். தூங்கி எழுந்து கண்ணை திறந்து பார்த்தா அவர் இருக்கிற இடம் எங்க இருக்கிற மாதிரி இருக்குன்னா, சபரிமலையில மகர விளக்க பார்க்கக்கூடிய கூட்டத்துக்கு நடுவுல இவர் இருக்கிற மாதிரி இருக்கு. கண்ணை திறந்து சரி அந்த கூட்டத்துக்கு நடுவுல ஒரு ஓரமா நின்று போய் மகர விளக்க நல்லா பார்த்துட்டாரு. அப்போ அந்த 18ஆம் படிக்கு கீழே மகர விளக்க பார்க்கறதுக்கு நல்லா பார்த்த பிறகு அப்போ எல்லா பக்தர்களோடும் சேர்ந்து ஐயப்ப சுவாமியை பார்க்கறதுக்காக போயிட்டார். பார்த்துட்டு அவரு நிற்கும் போதே ஐயப்ப சுவாமி பக்கத்திலேயே வந்து தாம் பார்த்த பிராமணர் மாதிரி இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது அந்த பிராமணர் அவரை நோக்கி வந்தார். என்ன கேசவன் பிள்ளை, சுவாமி தரிசனம் நல்லா பார்த்துட்டீங்களா அப்படின்னு கேட்டாப்புல. நல்லா பார்த்துட்டேன் ஐயா, உன்னுடைய கருணையினால நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி இவரையும் அறியாம சொல்ல, அப்போ அந்த மூங்கில் கழி, விபூதி பை, கல்லு இதெல்லாம் என்கிட்ட கொடுத்தீங்களே, இதை வச்சு நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அந்த பிராமணர்கிட்ட கேட்க, அந்த பிராமணர் சொன்னாரு, அந்த விக்கிரகத்தை வந்து குன்றின் மேல நீ பிரதிஷ்டை பண்ணிடு, அந்த மூங்கில் கழியையும் விபூதி பையும் உன்னுடைய குடும்பத்துல நீங்க வச்சு பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த மூங்கில் கழியும் விபூதி பையும் யார் தேடி வந்து தரிசனம் செய்யறாங்களோ அவங்கள சனி தோஷம் அப்படிங்கிறது தொடவே தொடாது. அது மட்டும் இல்லாம அவங்க சனி பிடியில இருந்தாலும் கண்டிப்பா அது வந்து விடுதலை ஆயிடும், இது சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திரும்பவும் வந்த வழியா போக எங்க போறாருன்னு பார்த்தா ஐயப்பனோட போய் ஐக்கியமாயிட்டாரு. அப்புறம்தான் கேசவன் பிள்ளைக்கு தெளிவாகவே புரிஞ்சது, தன்னை நோக்கி வந்தது வேற யாருமே கிடையாது, அது ஐயப்ப சுவாமியே தான் அப்படின்னு அந்த விக்கிரகத்தை கொண்டு வந்து குன்றின் மேல பிரதிஷ்டை செஞ்சுட்டு இப்பவும் அந்த அம்பாடத்து குடும்பத்துடைய 3வது மாடியில அந்த மூங்கில் கழி அப்படிங்கிற அந்த முத்திரை வடியையும் விபூதி பையையும் தலைமுறை தலைமுறையினரா வச்சு பாதுகாத்துட்டு வராங்க. அந்த தேடி போய் யார் தரிசனம் பண்ணிட்டு வராங்களோ அவங்களுக்கு இன்னைக்கும் எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்ந்து அவங்க சகல சௌபாகியத்தோட இருக்காங்க அப்படிங்கிறத சான்றுகளே சொல்லுது. அதே மாதிரி கேசவன் பிள்ளையும் கீழே தன்வந்திரி கோவில்ல தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவருடைய ஆத்மாவும் அந்த தன்வந்திரி கோவில்ல போய் ஐக்கியம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. கீழே பார்த்தோம்னா உங்களுக்கு மூகாம்பிகை திருக்கோவில் மாதிரி ஒரு அழகான அம்பிகை இருக்காங்க.
அதே மாதிரி அவங்க எருமேலி பேட்டை துள்ளலுக்கு எடுத்து போகிற எல்லா சாதனங்களையும் கீழே வச்சிருக்காங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா இந்த அம்பாடத்து தரவாடு குடும்பத்தினர் மார்கழி 18ஆம் தேதி ஒவ்வொரு வருடமும் கிளம்பி சுவாமி தரிசனத்துக்காக போறாங்க. அப்படி போகும்போது அவர்களுக்காக சபரிமலையில இப்பவும் தனியான பூஜைகள் நடத்தப்படுது அப்படிங்கிறது குறிப்பிடும்படியான ஒரு விஷயமா இருக்கு. அதனால ஐயப்ப சுவாமி பக்தர்களா இருக்கட்டும், இல்ல பெண்கள் எந்த வயதினராக இருந்தாலும் சரி, நீங்க ஐயப்ப சுவாமியை சபரிமலைக்கு போய் பார்க்க முடியல அப்படின்னு ஒரு ஆதகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அம்பாடத்து மாளிகை ஐயப்பன் திருக்கோவிலுக்கு ஒரு முறையாவது போய் பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கான ஆத்ம திருப்தி கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேல சபரிமலையில எப்படி 18 படிகள் இருக்கோ அதே மாதிரி அம்பாடத்து மாளிகா அந்த ஐயப்பன் கோவிலையும் பார்த்தீங்கன்னா அந்த 2 மாடிகள் ஏறும்போது அந்த படிக்கட்டுகளுடைய எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா 18 படிகளா இருக்கும். இது வந்து ஒரு பெரிய கொடுப்பனியா நான் பார்த்தேன். கண்டிப்பா இந்த அனுபவம் உங்களுக்கும் கிடைக்கணும்.